ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசால் வடைங்க. இந்த மசால் வடை வீட்டிலே ஈஸியாக சூப்பராக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் யார் வேணாலும் ஈஸியாக பண்ணிடலாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு, இந்த மழைக்காலங்களில் இது ஈஸியாக பண்ண முடியும். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இந்த வடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி கடலைப்பருப்பை ஒரு 5 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு வந்து ஊறிடுச்சுங்க. இது தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்படி எடுத்து வச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் அளவளவாக போட்டு நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறனால அரைங்க, மிக்சியில் போடுற உங்களுக்கு எதுவும் கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து ரொம்ப கொர கொர நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைப்பதம் வர மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போது கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 மிளகாய் நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், முழு வெங்காயம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வடைக்கு வந்து நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நான் வந்து இது ஒரு 200 கிராம் இருக்குங்க பருப்பு, அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துறேன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த மாதிரி தட்டணும் அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கையில் எடுத்துக்கணுங்க. நல்லா இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையில் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியானது. இவ்வளோதாங்க. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் காய்ச்சிரும். இது கூட இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணுறதுக்கு புளியை வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் புளி வந்து ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காதுங்க. மெயின் ரீசன் இதுதான். நம்ம அம்மாங்கெல்லாம் பாட்டிங்கெலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மெத்தடு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்படி கைகளெல்லாம் அமுத்திக்கலாம், இல்லைன்னா ப்ரெஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த வடை எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம போடணும். நல்லா சூடானணும். இந்த புளி வந்து மேலே மிதக்குங்க. அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க எல்லா வடையும் நம்ம போட்டுடலாங்க.
இது கூட இந்த மாவு கூட கீரை சேர்க்கறனால கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ தான் எம்டியாக தான் பண்ணியிருக்கேன். எல்லாமே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதை 2 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் கரண்டி வச்சு திருப்ப வேணாங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிருமிச்சு நம்ம இப்போ திருப்பிக்கலாம் லைட்டாக. காரணம் என்ன அப்படின்னா உடைய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டோம்னா உடையாது. இப்போ லைட்டாக 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் லைட்டாக பரட்டி பரட்டி விட்றேன். 2 பக்கம் வேகட்டும். இப்போ இதை நல்லா செவந்து வரணுங்க. அடுப்பு எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையாக வேணாம், ரொம்ப லோவாகவும் வேணாம், எண்ணெய் குடிக்கும். இப்போ உள்ளுக்கு எல்லாம் வெந்து வரணும். அதனால மீடியமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈக்குவலாக கரெக்டாக இருக்கும். ஒவ்வொன்றா பரட்டி பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வடை அங்கே பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது கிட்டத்தட்ட வெந்துருச்சுங்க. வெந்துட்டாலே இந்த பாருங்கள் நல்லா மிதக்குது மேலே. இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம அப்படி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது இதையெல்லாம் இன்னொரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான், வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரொம்ப லேசாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சூப்பரான மசால் வடை ரெடி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.